எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இனாம் மணியாச்சியில் பேருந்து நிலையம் அருகே வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் பொதுமக்கள் கோடை காலத்தில் தாகம் தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி தலைமையில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி பழம், மோர், பழரசம், ரஸ்னா உள்ளிட்டவற்றை வழங்கினார்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் முப்பத்தைந்து இடங்களிலே ஒரே சின்னத்தில், இரட்டை சின்னத்தில் தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு மாண்புமிகு அம்மாவின் வழியில் எடப்பாடியார் எடப்பாடியார் தலைமையில் தேர்தலை சந்தித்த ஒரே இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இன்னும் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தாலும் மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு இருபத்தோரு தொகுதிகளில் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு எஞ்சிய பதினெட்டு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு தாரை வார்த்திருக்கின்றது. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் இரட்டை சின்னத்தில் போட்டியிட வைத்ததைப் போல இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தில்லோடு தெம்போடு திராணியோடு முப்பத்தைந்து ச பாராளுமன்ற தொகுதிகளில் இரட்டை சின்னம் போட்டியிருக்கின்ற வரலாற்றை உருவாக்கியிருக்கின்றார். இந்த தேர்தலில் அம்மா அவர்களும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு தேதி அம்மா அவர்களும் தேசிய கட்சிகள் இல்லாத நிலையில் மக்களை சந்திக்க வேண்டும், பாராளுமன்றம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தால்தான் தமிழகத்தின் குரல் யார் ஆட்சியில் வந்தாலும் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் என்ற நிலைப்பாட்டில் தேர்தலை சந்தித்தார்கள். மக்களும் அதற்கு ஆதரவளித்து ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தொம்போது இடங்களில் முப்பத்தி ஏழு இடங்களை பரிசாக தந்தார்கள், வெற்றியை தந்தார்கள். எனவே அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அம்மாவின் வழியில் இன்றைக்கு தானும் துணிச்சலோடு தேர்தலை சந்தித்திருக்கின்றார். இந்த தேர்தல் முடிவு இந்த ஆட்சியின் அவலங்களை, திராவிட முன்னேற்ற கழக மூன்றாண்டு கால ஆட்சியின் அவலங்கள், சீர்கேடுகள், விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, இன்னும் நிர்வாக சீர்கேடு, குடிநீர் தலைவிரித்தாடுகின்ற குடிநீர் பஞ்சம் அனைத்தையும் பிரதிபலிக்கும் வண்ணமாக நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவு இருக்கும். தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் நீங்கள் சொல்வதை போல் நமது தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் தென் மாவட்டங்களில் திரு நீங்கள் சொன்னதை போல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில் டிசம்பர் பதினெட்டு, பதினேழு, பதினெட்டில் பெய்த கனமழை வரலாற்றில் இல்லாத நூறாண்டுகள் இல்லாத மழை பெய்து.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.